ஸோ என்னோட வில்லனோட டைலாக் வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அவங்க, நம்மளை நம்பி எங்களை நம்பியே இருக்கணும் அவங்க, அவங்களுக்கு ஈஸியாக எதுவுமே கிடைச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி டைலாக் நிறைய படங்கள்ல இருக்கு இல்ல சார்? அந்த ஒரு டைலாக்கை வச்சு மட்டும் நம்மளால சொல்லிட முடியாது.
படங்கள்ல இருக்கு அது டைலாக்.
சிஎம்மோட பிஏ வந்து இந்த பண மோசடியில ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஊழல் ஒண்ணு ஒரு மாதிரியான தொகுப்பு காமிச்சிருப்பாங்க. அறநிலையத்துறை சம்பந்தமான ஒரு பதிவு காமிச்சிருப்பாங்க. அந்த தொகுப்பு ஒண்ணு, பதவி போற மாதிரியான ஒரு தொகுப்பு காமிச்சிருப்பாங்க. இந்த தொகுப்பு எல்லாமே உங்க கதையில இருந்ததா?
அந்த அந்த மாதிரியான காட்சிகள்லாம் இல்லை.
ஸோ ரிப்ளை மெயில் அப்படின்றது எந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருந்தாலும் ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னாலுமே இவ்வளோ சிம்பிளா மெயில் வந்து ரிப்ளை இருக்காது.
இதில் நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன் 2022ல். நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? இருந்ததுன்னா ஆதாரம் காட்டுங்க, அவ்வளோதான்.
படம் எடுக்கிறவங்க கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணாம மூவ் பண்ண மாட்டாங்க.
பிட்காயினை தான் கடைசி
உங்களுடைய கதையை எங்க ரிஜிஸ்டர் பண்ணீங்க சார்?
நான் ஒரு ஆவேசத்தில் ஒரு ஆக்ரோஷத்தில் அந்த பதிவை போட்டுட்டேன்.
டூர் போக நீங்க ரெடியா? Family tour, solo tour, adventure tour, group tour, office tour, school tour, honeymoon எந்த ட்ரிப்பா இருந்தாலும் ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் ஈஸியா அரேஞ்ச் பண்ணி தராங்க. Best packages, excellent service and full jolly எக்ஸ்பீரியன்ஸ்க்கு guarantee. So எதுக்கு வெயிட்டிங்? ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் இப்போவே கான்டாக்ட் பண்ணுங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மியூசிக்கல் டைரக்டர் சுபாஷ் சுந்தர் அவர்கள். வாங்க உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
சமூக வலைதளங்கள்ல இப்போ நேற்று ஒரு பதிவு போட்டிருக்கீங்க. shakthi thirumagan திரைப்படம் வந்து திருட்டு கதை அப்படின்ற மாதிரியான ஒரு பதிவு வந்து வெளிவிட்டிருக்கீங்க. இதனுடைய பின்னணி என்ன சார்? என்ன நடந்தது?
நான் இந்த கதையை வந்துட்டு 2018ல் யோசிக்க ஆரம்பித்தது. அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிவிட்டு 2022ல் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணினேன். shakthi thirumagan படம் வந்தபோது எனக்கு பார்க்கறதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. முந்தா நேற்று தான் நான் அந்த படத்தை வந்து ஓடிடியில் பார்த்தேன், சரி ஃபேமிலியோட பார்க்கலாம்னு சொல்லி. அதை பார்க்கும்போது தான், அதுக்கு முன்னாடியே கேள்விப்பட்டேன், என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க உன்னோட கதை மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு பிட்காயின்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்களா, நீங்கள் சொன்ன மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு. நான் சரி பிட்காயின் இப்போ எல்லாருக்கும் தெரியுது, அதை வச்சு எதாவது பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் அது பெருசாக எடுத்துக்கல. அதுக்கப்புறம் ஓடிடியில் பார்க்க ஆரம்பிக்கும் போது சீன் பை சீன் அடுத்தடுத்து கதை நகர விதம்லாம் பார்க்கும்போது அப்படியே நம்மளோட கதையை எடுத்திருக்காங்களேன்னு தோணுச்சு. ஸோ 1-2 விஷயம்னா நம்ம விட்டுடலாம். பட் ஆரம்பத்திலேருந்து போகிற விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நம்ம கதையோட ஒத்து போகுது. இடைவேளை வரைக்கும் சில சீன்ஸ்லாம் அவர் ஓனாக பண்ணியிருக்காரு. பட் கதையோட அடித்தளம் பேஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, வில்லன் கேரக்டர்னு ஒன்று இருக்குது. வில்லன் கேரக்டர் வந்துட்டு ரொம்ப பவர்ஃபுல்லாக காட்டுறாங்க. அவர் வந்துட்டு எப்படின்னா, அவர் அதிகாரத்தில் இல்லை, ஆனால் அவர் இந்தியாவுடைய எல்லா இந்தியாவையும் உலகத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு, அவர் லாபி பண்ணுற அளவுக்கு ஒரு டேலண்டடான ஒரு ஆளாக இருக்கார். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நானும் டெவலப் பண்ணி வச்சுருந்தேன். இல்லை அபயங்கர்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் கண்ணன்ற அவர் நடிச்சிருந்தார், பழைய ஆர்டிஸ்ட் அவர். நான் வந்து அந்த கேரக்டருக்கு வந்து மாதவனை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ஸ்கிரிப்ட் எழுதும் போது மாதவன்ற பேரில் தான் எழுதியிருப்பேன். அதில்
இப்போ பேசிக்காக நீங்க என்ன சார் பண்றீங்க? நீங்க டிரெக்ஷன் பண்ணிருக்கீங்களா? ஏதாவது மூவி ரிலீஸ் ஆயிருக்குங்களா? இல்ல ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஏதாவது பண்ணிருக்கீங்களா?
ஷார்ட் ஃபிலிம்ஸ் 1-2 பண்ணியிருக்கிறேன். இப்போ மெயினாக மியூசிக் தான் போட்டுட்ருக்கிறேன்.
ஓகே. ஏன்னா இப்போ வந்து நீங்க டைரக்டரை குறை சொல்ற மாதிரியான பதிவுகள் போட்டிருக்கீங்க. என்னுடைய கதையை வந்து அவர் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ட்ரீம் வாரியர்ஸை மொத்தமா குறை சொல்றீங்களா, இல்ல டைரக்டர் தான் தப்புன்ற மாதிரி சொல்ல வரீங்களான்றது எங்களுக்கு தெரியணும்ல சார்.
இல்லை, அதுதான் இப்போது நான் ஒரு ஆவேசத்தில் ஒரு ஆக்ரோஷத்தில் அந்த பதிவை போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம யோசிச்சு பார்க்கும்போது மேபி அவரும் என்ன மாதிரி திங்க் பண்ணியிருக்கலாம். திங்க் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது அப்படியே ஒரு ஆங்கிளில் நான் பார்க்கும்போது தான் வந்துட்டு ஒரு எப்படி ஒரு இவ்வளோ விஷயங்களை ஒன்றா திங்க் பண்ண முடியும்னு ஒரு கேள்வி வந்தது. பட் அப்படியே அவர் திங்க் பண்ணியிருந்தாலும் அதுக்கான சாட்சிகளை அவர் கொடுக்கணும். நான் இப்போ இது 2022 ஜூலையில் இதை பதிவு செஞ்சுருக்கேன்னா 2022க்கு முன்னாடி அவர் இதை எழுதி வச்சிருக்காரு, இல்லை இமெயில் ஏதாவது எவிடன்ஸ் வச்சிருக்காரு, ஏதாவது ரெக்கார்டிங்ஸ் வச்சிருக்காரு, இல்லை ரிஜிஸ்ட்ரேஷனை பண்ணி வச்சிருந்தாலும்
அருண் பிரபு புருஷோத்தமன் அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடியே 2 படங்கள் வந்து கொடுத்திருக்காரு.
ம்
அருவி மாதிரியான அந்த படத்தை வந்து பேசாத ஆளுகளே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு படத்தை கொடுத்திருக்காரு. வால் அடுத்து கொடுத்திருக்காரு. ஸோ அடுத்ததா வந்து இப்ப sakthi thirumagan மூவி கொடுத்திருக்காரு அப்படின்றப்போ அவர் வந்து இந்த கதைய எடுத்திருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியாது இல்ல.
அதுதாங்க. நான் நேரடியாக குற்றச்சாட்டுன்றதை தாண்டி இப்போது நம்ம வந்து ஒரு கதையை சொல்லி தான் வாய்ப்பு கேட்க முடியும், கரெக்டுங்களா? நம்ம ப்ராடக்ட் என்ன ப்ராடக்ட் செல் பண்ணுறோன்னா ஒரு கதையை தான் செல் பண்ணுறோம். அதை சொல்லாமல் நம்மளால் விற்க முடியாது. ஸோ நம்ம எல்லாருக்கும் அனுப்பி விட்றோம். ட்ரீம் வாரியர்ஸ் மட்டும் இல்லை, நிறைய பேர் நிறைய ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் அனுப்பிச்சிருக்கேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். ஸோ அது எங்கே வேணால் ட்ராவல் ஆகி போகும். ட்ராவல் ஆகி போகும்போது அவருக்கு தெரிஞ்ச வட்டாரத்தில் யாராவது அவரும் அவங்க கதைன்னு சொல்லி கொடுத்துருக்கலாம், அதை அவர் அக்னாலேஜ் பண்ணியிருக்கலாம். ஸோ ஆனால் அவர் எழுத்து இயக்கம்னு அவர் போடுறதுக்கு முன்னாடி அவர் இங்கே இருந்தாவது எடுத்தாலும் அவங்க கிட்ட தீர விசாரிச்சுட்டு பண்ணியிருக்கணும், கரெக்டுங்களா? அதுதான் என்னோட ஆர்குமெண்ட். மேபி அவரை கூட பண்ணிருக்கலாம்.
சரி, இங்கேயுமே நீங்க அவர் எடுத்தாருன்னு தான் சொல்றீங்க. அவரு வந்து அவருடைய கதையை எழுதியிருக்காரு அப்படின்றதுக்கு ஆதாரம் இல்லாம இருக்க மாட்டாரு. பதிவு பண்ணியிருப்பாரு.
இருக்கும். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா ஒரு பிரபலமான படம் கொடுக்க போறாரு அப்படின்னா எந்த டேரக்டருமே பதிவு பண்ணாம இருக்க மாட்டாங்க. இப்போ நீங்க வந்து 2022லயே இந்த மாதிரியான கதைகள் எழுதிட்டேன், ஸோ வாய்ப்பு கேட்டிருக்கதா சொன்னீங்க இல்லையா, அதற்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கா?
வாய்ப்பு கேட்டதுக்கு வந்துட்டு நான் இமெயில் அனுப்பிச்சிருக்க ஆதாரங்கள் இருக்குது. எனக்கு ட்ரீம் வாரியர்ஸ்லேருந்து ஃபோன் பண்ணாங்க. வேற ஒரு கதையை, இந்த கதையை அவங்களுக்கு பிடிக்கல, வேற ஒரு கதையை பிடிச்சி போய் அவங்க ஃபோன் பண்ணாங்க. அப்போ நான் வந்துட்டு இந்த டாக்குமெண்ட் அதை டெவலப் பண்ணி எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு மாதம் உட்காந்து டெவலப் பண்ணிவிட்டு அந்த அந்த பவுண்டட் பேப்பரையும் இந்த பவுண்டட் பேப்பரையும் எடுத்துகிட்டு போயிட்டு நேரடியாகவே போய் கொடுத்துட்டு வந்தேன் அவங்ககிட்ட. அயலி வந்த பிறகு கொடுத்தேன்னு நினைக்கிறேன். அது வந்து இன்னொரு கதை, செக்ஸ் எஜுகேஷன் பேஸ் பண்ணி செக்ஸ் டீச்சர்னு ஒரு கதை, அதை வச்சு ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருந்தேன். எல்லாமே சீன் பை சீன்ஸ் டைலாக்ஸோட பண்ணியிருந்தேன். அது கொடுக்கும் போது இதையும் நான் சேர்த்து கொடுத்துட்டு வந்தேன் அவங்க கிட்ட, ட்ரீம் வாரியர்ஸ் கிட்ட. அது இல்லாமல் அவங்க கிட்ட மட்டும் கொடுக்கல, நிறைய பேர்கிட்ட. இப்போ தனஞ்சயன் சார் படம் ஸ்கிரிப்ட்லாம் கலெக்ட் பண்ணி பார்த்துருந்தாரு, சப்போர்ட் பண்ணார். நம்ம கொடுத்ததுக்கு அவர் ரிப்ளேவும் பண்ணார். ஸோ இந்த இந்த கரெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பண்ணுங்கள், இது வந்து உங்களுக்கு சீரியஸாக பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இது இல்லை இந்த குறைன்னு சொல்லிட்டு அவர் கைப்பட ரிப்ளையும் கொடுத்தார். ஸோ நம்ம நிறைய பேர்கிட்ட சொல்கிறோம். என்னோட நோக்கம் என்னென்னா, நம்ம இப்போது நம்ம நேரடியாக போயிட்டு அவங்கள அணுக முடியாது, சரிங்களா? நீங்கள் தான் இந்த கதையை இது பண்ணீங்களா, நம்மளை பொருட்படுத்த மாட்டாங்க. ஸோ என்னோட சைடில் இருக்கிற தரப்பில் இருக்க ஆதாரங்களை நான் முன்வைக்கிறேன். அவங்க தரப்புலேருந்து இருக்குங்க.
நீங்க அனுப்பிச்சதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது காமிக்கலாமா சார்?
இது வந்துட்டு இமெயில் காப்பி, இது இமெயில் அனுப்பிச்சது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இமெயிலில் பார்த்தீங்கன்னா 1.5 பக்கம் சினாப்சிஸ் அனுப்பிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நேரடியாக போகும்போது மொத்த கதையும் கொடுத்துட்டு வந்தேன் அவர்கிட்ட. ஸோ
அவங்க கிட்ட இருந்து வந்த ரிப்ளை மெயில் இதுவா மட்டும்தான் இருந்ததா?
இதுவாக மட்டும் தான் இருந்தது. சிம்பிளாக தான் அனுப்பிச்சி விடுவாங்க. ஒரு அவங்களுக்கு பிடிக்கலன்னா சிம்பிளாக அனுப்பிச்சி விடுவாங்க. அவங்களுக்கு பேசணும்னு தோணுச்சுன்னா உடனே கால் பண்ணி பேசுவாங்க, வர சொல்லுவாங்க.
இது செப்டம்பர் மாசம் ரிலீஸ் ஆன படம்.
ம் ம்
ஓடிடில ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஒரு மாத காலங்கள் ஆயிடுச்சு. திடீர்னு ஏன் இந்த பதிவு நீங்க போடணும்? இப்ப நேத்து தான் போட்டிருக்கீங்க. ட்ரெய்லர் பார்க்காம இருந்திருக்க மாட்டீங்க. ட்ரெய்லர் அட்லீஸ்ட் நீங்க பார்க்கலனாலுமே ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அடுத்து ஏதாவது ஒண்ணு பார்த்திருந்தாலும் நீங்க ஆக்ஷன் எடுத்திருக்கலாம். என்ன காரணம் நேத்து பதிவு பண்ணதுக்கு? ஏதாவது அரசியல் பின்புலம் இருக்கா? யாராவது வந்து உங்களை ப்ரெஷர் பண்ணாங்களா?
என்னை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நான் Facebook நான் எழுதியிருக்கிறது, நான் போட்ட பாட்டுங்க அதெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அவர் என்ன ஐடியாலஜியில் அவர் படம் எடுத்திருக்காரோ அதே ஐடியாலஜி இருக்கிறவன் தான் நானும். ஸோ அவர் இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்துட்டு ரியல் லைஃப் பொலிட்டீஷியன்ஸு என்ன நடக்குது, நாட்டில் என்ன நடக்குதுன்றதை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காருன்னு கேள்விப்பட்டபோது நான் ரொம்ப சந்தோஷம் தான் பட்டேன். ஓகே, ஒரு தைரியமாக tamil cinema வில் இந்த மாதிரி ஒரு படம் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பேசிக்காக ஒரு ஹை லெவலில் தான் எழுதுவாங்க, ரிவ்யூஸ் எழுதுவாங்க, யாராவது ஒப்பீனியன் சொன்னால் அதுதான் நான் கேட்டேன். இந்த படம் வந்தப்போ நான் என்னால் பார்க்கறதுக்கு முடியல. நான் என்னோடய மியூசிக் இதில் பிஸியாக இருந்தேன். நான் சாங்ஸ் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் பிஸியாக இருந்தேன். எனக்கு ஃப்ரீ டைம் சண்டே கிடச்சிது. சரி ஃபேமிலியோட இந்த படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கும்போது தான் எனக்கு அந்த படம் போக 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 தான் ஐயோ நம்ம கதையை எடுத்துட்டோம், நம்ம ஐடியாலஜி தான் எடுத்திருக்காரு, நம்ம சொல்ல வந்து தான் எடுத்திருக்காரு, பட் நம்ம கதையை எடுத்துருக்காங்கன்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு ஒரு டவுட், நம்ம கதை வந்து எங்கேயாவது போயிடுச்சா, அதை யூஸ் பண்ணி எடுத்திருக்காங்களான்னு சொல்லிட்டு அதனால தான் என்னோட ஆதங்கத்தை பதிவு செஞ்சேன்.
உங்களுடைய ஐடியாலஜி என்ன சார்?
என்னோட ஐடியாலஜி வந்து திராவிடியன் ஐடியாலஜி தான் என்னது, சரிங்களா? சமூக நீதி, எல்லாருமே வந்து ஈக்குவலாக இருக்கணும், எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டிஸே இல்லாமல் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கணும். அது தடை செய்கிற மாதிரி ஏதாவது ஒரு இயக்கம் செயல்படுது, யாராவது இருக்கிறாங்கன்னா அதுக்கு அகென்ஸ்டாக இருக்கணும், அது யார் ப்ரொடெக்ட் பண்ணுறாங்களோ அவங்க கூட சேர்ந்து நிற்கணும்.
அதுதான் உங்க ஐடியா. இந்த படத்தினுடைய ஐடியாலஜியா நீங்க என்ன கோர் பாயிண்டா என்ன வச்சிருந்தீங்க?
என்னோட ஐடியாலஜி.
ஒன்லைன்ல சொல்லலாமா?
கோர்னா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நரின்னு ஒரு விஷயம் சொல்லியிருப்பார், சரிங்களா? இப்போது நம்ம கண்ணுக்கு தெரியாத சூழ்ச்சிகள், நம்ம வந்து நமக்கு வெளியில் தெரிகிற பாலிடிக்ஸ் அரசியல் வேற, ஆனால் உள்ளுக்குள்ள நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் நடக்குது. அதையும் அவர் இந்த சீனில் நல்லா பண்ணியிருப்பார். ஸோ எங்கெங்கெல்லாம் இந்த மாதிரி லாபிகள் ஒர்க் ஆகுது, அவங்க என்ன எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஷியல் பீப்புளாக இருக்கிறாங்க, நமக்கு வெளியில என்ன தெரியுது, ஆனால் உள்ளுக்குள்ள என்ன நடக்குதுன்றது விஷயம்லாம் இருக்குல்ல. ஒரு சில கூட்டம், ஒரு சில பேர் மட்டுமே வந்து பல கோடி பேரோட விதியை தீர்மானிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு சின்ன ஒரு சட்டம் ஒன்று போடுறாங்க, நீட் சொல்லிட்டு ஒரு சட்டம் ஒன்று போடுறாங்க. அது மூலயமா பல லட்சக்கணக்கான மாணவர்களோட எதிர்காலம் வந்து பாதிக்கப்படுது. சரிங்களா? அப்போது இடபிள்யூஎஸ்ன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வராங்க. இடஒதுக்கீடை விமர்சனம் பண்ணுறவங்களே இடபிள்யூஎஸை கொண்டு வராங்க. சரிங்களா? அப்போ அதை எதிர்த்து ஓட்டு போட வேண்டிய பார்லிமெண்ட் எம்பிஸ் வந்து கம்யூனிஸ்ட் பார்ட்டி உட்பட அதை ஆதரிக்குது. கம்யூனிஸ்ட் பார்ட்டியை பொறுத்த வரைக்கும் வர்க்க வேறுபாடு தான் அவங்களுக்கு. ஆனால் சாதி வேறுபாடு தான் ரிசர்வேஷன், சாதி வேறுபாடுக்கு தான் ரிசர்வேஷன் கொடுக்குறது. அவங்க வர்க்க வேறுபாடுன்றது நிலைப்பாட்டில் இடபிள்யூஎஸ்க்கு அப்ரூவல் கொடுக்குறாங்க. அப்போ யாரு நமக்கு கேள்விப்பட்டிருக்கோம், பாமக போராட்டங்கள் முன்னெடுக்குது அவங்களுக்கு இடஒதுக்கீடை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு. எல்லா சமூகமும் வந்து போராடுது அவங்களோட இடஒதுக்கீடோ இல்லை அவங்களோட உரிமைகளுக்கு. எந்த ஒரு எதுவுமே பண்ணாமல் எப்படி அவங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக ஒரு ரிசர்வேஷன் கிடைக்குது? சரிங்களா? மேல்தட்டு மக்களுக்கு. ஸோ எதுவுமே போராடாமல் பண்ணோன்னே அவங்களால லாபி பண்ண முடியுதுன்னு அர்த்தம். சரிங்களா? மக்களவை தேர்தலில் நிற்கிறாங்க. இங்கேயுமே வந்து நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்க முடியாமல் நீங்கள் உங்களால் பெரிய பதவியில் வர முடியுது. கரெக்டு தானே? அது எல்லா சமூகத்தாலையும் வர முடியுதா? ஸோ இங்கே வந்து மேலே மேலே இருக்கிற இடத்துல அதிக அளவில் யார் இருக்கிறாங்க? நீதிபதிகளாக இருக்கட்டும், ஐஐடியில் இருக்கிற அட்மின்ஸ் பொறுப்பில் இருக்கிற பெரிய பெரிய கல்வி நிறுவனங்களில் பொறுப்புகளில் இருக்கிறவங்களாகட்டும்.
இது எல்லாமே உங்களுடைய படத்தினுடைய ஐடியாலஜியா இருந்ததா?
என்னோட படத்துடைய ஐடியாலஜியில் இதை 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 இந்த மாதிரி தாட் ப்ராசஸ், அதாவது மக்கள் வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணியே இருக்கணும், மக்களை வந்து ஒரு சோதனை எலி மாதிரியே வச்சிருக்கணும். ஸோ என்னோட வில்லனோட டைலாக் வந்து ஒரு இடத்துல சொல்றாரு, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அவங்க, நம்மளை நம்பி எங்களை நம்பியே இருக்கணும் அவங்க, அவங்களுக்கு ஈஸியாக எதுவுமே கிடைச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதே டைலாக் இந்த படத்துலையும் இருக்கு,
இந்த மாதிரி டைலாக் நிறைய படங்கள்ல இருக்குல்ல சார். ஏன்னா ஏழ்மையா இருக்கிறவங்க ஏழ்மையாவே தான் இருக்கணும், பணக்காரனா இருக்கிறவங்க பணக்காரன் ஆயிட்டே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான அந்த பதிவு வந்து நிறைய படங்கள்ல இருக்கு. அந்த ஒரு டைலாக்கை வச்சு மட்டும் நம்மளால சொல்லிட முடியாது.
படங்கள்ல இருக்கு. அது டைலாக் மட்டும் சொல்ல முடியாது, அதுக்கான நகர்வுகள் அவர் செய்யறாருல்ல, அதே மாதிரியான காட்சிகள் படத்துல இருக்கு. சரியா? அவர் ஒரு சர்வாதிகார போக்கு நோக்கி போறாரு, பிரசிடென்ட் ஆகுறாரு. பிரசிடென்ட் ஆனா நான் இதெல்லாம் செய்வேன்ற மாதிரி சொல்றாரு. அதே நோக்கம் தான் இங்கேயும் இருக்கு. என்னோட வில்லனுக்குமே வந்து சர்வாதிகாரத்தை கைப்பற்றணும், ஜனநாயகம் இருந்துச்சுன்னா நான் வந்து மக்களை வந்து அவங்க ஓட்டுக்காக அப்பீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவங்கள வந்து சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அது இல்லாம சர்வாதிகாரம்.
இந்த படத்துல இன்னொரு ஒரு நகர்வும் இருக்கும். சிஎம்மோட பிஏ வந்து இந்த பண மோசடியில ஈடுபட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஊழல் ஒண்ணு ஒரு மாதிரியான தொகுப்பு காமிச்சிருப்பாங்க. அறநிலையத்துறை சம்பந்தமான ஒரு பதிவு காமிச்சிருப்பாங்க. அந்த தொகுப்பு ஒண்ணு, பதவி போற மாதிரியான ஒரு தொகுப்பு காமிச்சிருப்பாங்க. இந்த தொகுப்பு எல்லாமே உங்க கதையில இருந்ததா?
அந்த மாதிரியான காட்சிகள்லாம் இல்லை.
ஏன்னா இப்போ நீங்க சொல்ற விதம் பார்த்தோம்னா, நீங்க அந்த டயலாக் வந்து ஒண்ணு சொல்றீங்க. அந்த டயலாக் வந்து கடைசி வில்லன் சொல்றதா இருக்கு. ஐடியாலஜி வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா அந்த படத்தினுடைய ஐடியாலஜி அப்படின்றது முழுக்க முழுக்க உங்களுடைய ஐடியாலஜியோட ரிலேட் ஆகுதா அப்படின்னு கேட்டா கிடையாது. தமிழகத்துல இருக்கக்கூடிய அமைச்சர்கள் ஒட்டுமொத்தத்தையுமே ஒரு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸா காமிக்கிற மாதிரியான ஒரு பதிவு இருந்திருக்கு.
அதுதான் சொல்கிறேன்.
அப்படின்றப்ப அது எப்படி ரிலேட் ஆகும்?
இப்போ ஒரு கதை நம்ம எடுக்கிறோன்னா, இப்போ நானே வந்துட்டு ஒரு 4-5 வருஷம் வச்சுருப்பேன். சரியா? அதை சின்ன சின்ன ட்வீக்ஸ் பண்ணிவிட்டு வேறு மாதிரி மாற்றலாம். நானே நம்மளே ஒரு முழுதுமாக ரெடி பண்ணிவிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டில் கூட மாற்றலாம். ஸோ பேசிக்காக அதோட அடித்தளம்னு ஒன்று இருக்குல்ல, அதுலேருந்து தான் மற்ற விஷயங்கள்லாம் கட்டமைக்கப்படுது. கரெக்டுங்களா? சீன்ஸ், எந்த சீனாக இருக்கட்டும், யார் நீங்கள் சீன்ஸ் எழுதுறது ஓகே. இப்போது சர்க்கார் படம் பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து இங்கே ஓட்டு போட வராரு, அவருக்கு இங்கே ஓட்டு இல்லை அப்படின்ற ஒரு நாட்டு, கரெக்டுங்களா? அது ஒரு நாட்டு. அதை இன்னொருத்தர் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சிருந்தான்றப்ப அவருக்கு நஷ்ட ஈடு கிடைக்குது. சரிங்களா? இப்போ வந்துட்டு பகவந்த் கேசரி அந்த படத்துலேருந்து ஒரு சீன் எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஜனநாயகன்லேருந்து ஒரு ஒரு அமௌண்ட், நல்ல அமௌண்ட் செட்டில் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சீனுக்கு அதை வந்து செட்டில் பண்ணியிருக்காங்க. ஹாலிவுட்லேயும் இது பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ நமக்கு வந்து என்டையராக அப்படியே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அது கதைன்றதை எப்படி இது பண்ணுறது? நம்ம கதை போகுது, அதுலேருந்து அதில் வந்துட்டு என்னோட வில்லன் இந்த கேரக்டரில் இருக்கான், வில்லனால் பாதிக்கப்பட்டவன் தான் ஹீரோ. இதுலேயுமே என்னோட கதையிலுமே வந்துட்டு அவங்க அப்படிதான் தொடங்கும். அவங்க அம்மா பாதிக்கப்படுறாங்க, அவங்க அம்மா வந்து விபச்சாரின்னு சொல்லி பட்டம் கட்டுறாங்க. அதே விபச்சாரி பட்டம் கட்டுறது இதுலயும் நடக்குது. சரிங்களா? அப்புறம் அதே வில்லன் கூடவே வந்துட்டு ஹீரோ இருக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கு. அதே என் கதையிலையும் இருக்கும். வில்லன் கூட, வில்லன் தான் ஆக்சுவலாக ஹீரோவை வளர்ப்பான். ஆனால் அவனுக்கு தெரியாது, வில்லனுக்கு தெரியாது இவனால பாதிக்கப்பட்டதுன்னு தெரியாது. என் கதையில வந்து ஹீரோக்கும் தெரியாது அவனால பாதிக்கப்பட்டான்னு. நான் எப்படி வச்சிருந்தேன்னா, அவனுக்காக அடிமை மாதிரி ஒர்க் பண்ணுவான். அவன் மூளை செலவு செய்யப்பட்டு அவனுக்கு ஒர்க் பண்ணுவான். ஒரு கட்டத்தில் அவனுக்கு தெரிய வந்து வில்லனுக்கு அகேன்ஸ்டா போவான். சரிங்களா? இப்போ நான் இது இப்படியும் ப்ளே பண்ணலாம், அதை அப்படியும் ப்ளே பண்ணலாம். வில்லன் கூடயே இருக்கிறது ஹீரோக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த படத்துல ஹீரோக்கு தெரிஞ்சுதான் பண்றான். கரெக்டுங்களா? இதுல இன்னொரு ப்ராப்ளம் இந்த படத்துல அவர் பண்றது ஹீரோக்கு தெரிஞ்சே பண்றாரு. ராபின் ஹுட்னா இருக்கிறவங்க கிட்ட இருந்து எடுத்து இல்லாதவங்க கிட்ட கொடுக்கறது. கரெக்டுங்களா? ஸோ இவர் என்ன பண்றாருன்னா, ஒரு தப்பை செஞ்சு இன்னொரு தப்பை சரி பண்றாரு. இது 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 நான் எழுத முடியாது, எனக்கு அந்த ஐடியாலஜி கிடையாது. ஒரு தப்பை செஞ்சு இன்னொரு தப்பை நீ எப்படி இது பண்ணுவ? ஒரு ஜுவனைல் பையனை வந்துட்டு அவன் வந்து ட்ரக் கேஸ்ல உள்ள போறான். அவனை கூட்டிட்டு வந்துட்டு கழுத்து அறுத்த வைக்கிறது, அவனை அடுத்த கட்டத்துக்கு நீ கொண்டு போற, அது எவ்வளவு பெரிய தப்பு அது. அதுக்கு வந்து 50 லட்சம் பணம் கொடுத்துட்டு நீ ஆடியன்ஸும் வாயடிக்கிற இது பண்றேன்னா அது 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 என்னோட அரசியல் கிடையாது, நான் அதை எழுத மாட்டேன். அது ஆனால் அடித்தளத்துல இருந்து எழுதும் போது இவங்க என்ன சீன் பண்ணுமோ அதை சீன் பண்ணிக்கிறாங்க.
ஒரு சில விஷயங்கள் தான் வந்து ஒத்துப்போதை தவிர்த்து, அந்த ஒரு சில விஷயங்களும் ஒரு டைரக்டர்னால யோசிக்க முடியாதான்னு கேட்டா நம்மளால ஏத்துக்க முடியாது. அது வந்து ஏற்கத்தக்கதா கிடையாது. ஏன்னா இவ்வளோ பெரிய படங்களை கொடுத்தவர் வந்து கண்டிப்பா ஏதாவது ஒரு விஷயத்த யோசிச்சிருப்பாரு, யோசித்து தான் அவர் எழுதியிருக்காரு. ஒட்டு மொத்தமா இந்த படத்தினுடைய கதையும் திருடப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால சொல்ல முடியாது சார்.
அப்படி யாருமே எடுக்க மாட்டாங்க. அப்படி யாருமே அப்படியே இப்போ ரீமேக் படம் பண்ணுறதா இருந்தாலும் கூட டேரக்டரோட டச் இருக்கும். கரெக்டாக? இப்போ வெற்றிமாறன் வந்து விசாரணை பண்ணுறாருன்னா, ஒரு புத்தகத்தை தழுவி பண்ணுறாருன்னா அந்த புத்தகம் அப்படியே வந்து படமாக வராது. ஆனால் அவர் கிரெடிட் கொடுக்குறாரு, சரியா? இதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய படங்களுக்கு வந்து அவர் கிரெடிட் கொடுத்து தான் பண்ணிட்டு இருக்காரு. அது ஒரு 2 பேஜாக இருக்கட்டும், 3 பேஜாக இருக்கட்டும், அது பண்ணிட்டு தான் இருக்காரு. நான் வந்து என்னோட பதிவிலேயே நான் என்னென்ன காட்சிகள், என்னென்ன விஷயங்கள் வந்து பொருந்தி போகுதுன்னு சொல்லி எழுதியிருக்கிறேன். இன்னும் கூட நான் எழுதுவேன், எது எதெல்லாம் பொருந்து போகுதுன்னு சொல்லிட்டு.
எழுதின அந்த பிடிஎஃப் மெயில் அனுப்பின அந்த காப்பி ஏதாவது இருக்கா சார்?
எல்லாமே இருக்குது. இப்போ எல்லாமே இருக்குது.
காமிக்கிறீங்களா? இந்த மெயில்ல வந்து நீங்க அனுப்புனதுக்கான பதிவு இருக்கு. ஆனா அவங்க ரிப்ளை வந்து இவ்வளோ சிம்பிளா கொடுப்பாங்களான்ற அந்த கேள்வியுமே வருது. ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்காங்க, ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் எடுக்கிறாங்க, ஸ்கிரிப்ட் எல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னா இவ்வளோ சிம்பிளா ரிப்ளை வராது இல்ல.
இல்லை, இது இந்த
அதுக்கு கீழே உங்களுடைய மெயிலே அகைன் ஃபார்வர்ட் ஆயிருக்கு.
இதில் எந்த இடத்துல ஃபார்வர்டாக இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க? நான் எழுதியிருக்கிறேன்.
நீங்க ஜூலை மந்த் அனுப்பிச்சிருக்கீங்க 30ஆம் தேதி.
ஆமாம். ம்.
நீங்க என்ன அனுப்பியிருக்கீங்களோ அந்த மெயிலுக்கு ரிப்ளை மெயில் வந்திருக்கணும். ரிப்ளை மெயில் வரும்போது அகைன் அதே மெயில் வந்து ஃபார்வர்ட் ஆகாது.
ஜூன் 22 நான் அனுப்பிச்சிருக்கிறேன், மெயில் அனுப்பிச்சிருக்கிறேன். சரிங்களா? இது ஆகஸ்ட் 12, 22 எனக்கு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. நான் இதை வந்துட்டு 2 தடவை அனுப்பிச்சிருக்கிறேன். அதில் 2 பீரியடில் 2 டைம் அனுப்பிச்சிருக்கிறேன். ஜூலை 31 11:54 AM. அது ஜஸ்ட் இது ஃபார்வர்ட் இதில் இருக்குது, அவ்வளோதான். பட் இமெயில் வந்து ஜிமெயிலில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் தெரியும் உங்களுக்கு. ஃபார்வர்ட் பண்ணியிருந்தாலும் என்ன வரும், என்ன பிரச்சனை சொல்கிறீங்க? நான் அவங்களோட மெயில் ஐடியிலேருந்து ஃபார்வர்ட் பண்ண முடியாதுல்ல.
இல்ல சார், ஆக்சுவலா என்னுடைய கேள்வி என்னன்னா, நீங்க வந்து மெயில் அனுப்பியிருக்கீங்க, அந்த மெயிலுக்கு ரிப்ளை வந்திருக்கு.
ம் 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 ம்
ஜூலை மாசம் அனுப்பிச்சிருக்கீங்க, 30ஆம் தேதி ஒரு தடவை அனுப்பிச்சிருக்கீங்க டாக்குமெண்டோட சேர்த்து. ஸோ ரிப்ளை மெயில் அப்படின்றது எந்த ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியா இருந்தாலும் ஸ்கிரிப்ட் ரைட்டர்ஸ் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னாலுமே இவ்வளோ சிம்பிளா மெயில் வந்து ரிப்ளை இருக்காது.
இல்லை, நீங்கள் ஆமாம், நான் வந்து எனக்கு நானே நான் ஃபார்வர்ட் பண்ணிப்பேன் நிறைய விஷயத்த. இப்போ நான் என்னோடய டாக்குமெண்ட் எல்லாத்தையும் வந்துட்டு நான் வந்துட்டு வேறு வேறு பீரியடில் வந்துட்டு அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பேன். ஒரு வெர்ஷன் போட்டுட்ருக்கேன்னா, இது பண்ணிகிட்ருக்கேன்னா, ஏன்னா எனக்கு வந்துட்டு அதோட ட்ராக் வேணும்னு சொல்லிட்டு இன்னொரு இமெயில் ஐடி கூட அனுப்பிச்சிப்பேன். ஸோ எங்கேயாவது மிஸ் பண்ணிட போகிறோம், இந்த மெயில் ஐடி இது பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபார்வேர்டில் அப்படியே ஹோல்ட் ஆகிருக்கலாம்.
இது வந்து இப்போ திருட்டு கதை அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பதிவு போட்டிருக்கீங்க.
ம்.
யார் வந்து இதுக்கு பின்னாடி நீ இது பண்ணுங்க உங்களுக்கு கண்டிப்பா ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றது யாரு சொன்னாங்க?
யாருமே சொல்ல. ஆக்சுவலாக ரிசல்ட் கிடைக்காதுன்னு அப்படி தான் சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் முயற்சி பண்ணால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் vijay antony க்கு அனுப்பிச்சிங்களா, இல்லை அவருக்கு அனுப்பிச்சிங்களா, இதோட ப்ரூஃப் இருக்கா, இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட பேசினது இது இருக்கான்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் தாண்டி இது ஒரு தெளிவு நமக்கு இருக்கணும், புரியுதா? இப்போ எப்படின்னா, அது காப்பிரைட்ஸ்ன்றது வந்து காப்பிரைட்ஸோ நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு இன்வென்ட் பண்ணுறீங்களோ சரி, நீங்களே தயாரிக்கிறீங்க, நீங்களே கண்டுபிடிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஓகே. பட் இன்னொருத்தரும் அதே இன்னொரு பேரலல் வேல்ல அதே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இது பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஸோ சட்டம் வந்துட்டு ஒரு விஷயத்த டிஃபைன் பண்ணும். டிஃபைன் பண்ணுறது எப்படி டிஃபைன் பண்ணுறாங்கன்னா, சட்டத்தில் நீ இன்வென்ட் பண்ணியிருந்தா நீ அதுக்கு டாக்குமெண்ட் வச்சிருக்கிறனா ஒன்றுது, அவங்க இன்வென்ட் பண்ணியிருந்தா அவங்க டாக்குமெண்ட் வச்சிருந்தா அவங்களது.
ம்.
இன்வென்ஷனாக இருக்கட்டும், ஆர்ட் ஒர்க்காக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அப்படி தான். மேபி அவர் கன்சீவ் பண்ணியிருந்தாலும், அவர் ஐடியாவாக இருந்தாலும், அவர் எங்கேயாவது அதை ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்கணும், ஏதாவது பண்ணியிருக்கணும். ஸோ அது இருந்தால் தான் அவருக்குமே வந்து அவராலையும் பேச முடியும்.
ம்.
ஸோ அதை தான் நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது ட்ரை பண்ணுறேன். ஸோ அவர் வச்சுருந்தா அவர் சொல்லட்டும்.
ம். வேற எந்த மாதிரியான நகர்வுகள்லாம் முன்னெடுத்து வச்சிருக்கீங்க சார்? இது மட்டும் தானா?
எது என்ன சொல்கிறீங்க?
இந்த கதைய வந்து என்னுடைய கதை அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு வேற எந்த மாதிரியான நகர்வுகள்லாம் இருந்தது?
இந்த இந்த நகர்வுகள்ன்றது வந்து என்னன்னு எனக்கு தெரியல. நான் பெருசாக என்ன சாதிச்சிட போகிறேன்னு எனக்கு தெரியல. பட் ஒரு விழிப்புணர்வு தான். இப்போ நீங்களுமே வந்துட்டு சேலஞ்ச் பண்ணுறீங்க, ட்ரீம் வாரியர்ஸ் அமிச்சிட்டிங்களா, இவங்க அமிச்சிங்களா, அவங்க அமிச்சிங்களான்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படி தான் சேலஞ்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. பட் ஸ்டோரி ரைட்டர்ஸாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு இன்வென்ட் பண்ணுறாங்களா இருக்கட்டும், நீங்கள் அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு நீங்களே வந்து இமெயில் அனுப்பிச்சிக்கலாம், உங்களுக்கு நீங்களே கொரியர் அனுப்பிச்சு அந்த டாக்குமெண்ட் அதுவும் வச்சுருக்கிறேன். ஸோ டாக்குமெண்ட் வச்சுருக்கலாம். ஸோ இது எல்லாமே எவிடன்ஸு. இந்த எவிடன்ஸை நீங்கள் ப்ரூவ் பண்ணலாம். ஸோ இந்த நான் காப்பிரைட்ஸ் ஆஃப் இந்தியா அந்த வெப்சைட்டில் பண்ணுறேன்னா இது ஒரு ஃபார்மாலிட்டி. அதை தாண்டியும் வந்துட்டு நீங்கள் எவிடன்ஸை
2022லயே நீங்க காப்பிரைட் ஃபார்ம் எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமாம் காப்பிரைட்ஸ் ஃபார்மாலிட்டி வச்சுருக்கிறேன், சரிங்களா? ஸோ இதுன்னு இல்லை, நீங்கள் எதுவுமே டாக்குமெண்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போயா இருந்தாலும் அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அரம் கோபிலாம் வந்து இந்த பிரச்சனை சந்திச்சிருக்காரு. அவர் வந்துட்டு வாய்மொழியாக சொல்லியிருக்காரு கதையை, அவர்கிட்ட எந்த டாக்குமெண்ட்டும் இல்லை, எதுவும் இல்லைன்றது. அது மாதிரி நம்ம ரமணா படம்னு சொல்லி ரமணா படத்தில் ஒரு விஷயம் வந்ததுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். ஸோ நிறையா சில பேர் வந்துட்டு அதை உணர்ந்து விஜயகாந்த் சார்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு அந்த டேரக்டருக்கு, அந்த கதை சொன்னவருக்கு ஒரு இன்னொரு படம் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி இது ஏன் நடக்கணும்னா நான் உள்ளே இருந்ததுன்னா இன்னும் நல்லா பண்ணியிருக்கலாம். இப்போ சப்போஸ் என் கதையை வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா நான் வந்து அது கூடயே வாழ்ந்திருக்கேன். 2018லேருந்து ஒரு சின்னதாக ஒரு கருவிலேருந்து எடுத்து இது பண்ணி அதே
அந்த கதை எழுதும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு சோல் கேரக்டர் இருக்கும் இல்லையா? இதனாலதான் இந்த கதையை நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்ப புள்ளியா எது இருந்தது?
அது டோட்டலாக வேற எங்கேயோ இருந்து எங்கேயோ வந்துச்சு. ஸோ நான் 2018 இதை வந்து இது பண்ணும்போது இப்போ இந்த சீன்ஸ்லாம் இருக்குது, இதெல்லாம் நான் டெவலப் பண்ணது, சரிங்களா? இந்த சீன்ஸ்லாம் இருக்குது. நான் டெவலப் பண்ணும்போது 2018 டிமானிட்டைசேஷன் வந்த பிறகு, ஸோ what if இப்போ ஒருத்தரோட ட்விட்டர், ஃபினான்ஸ் மினிஸ்டரோட ட்விட்டர் ஆக்ட் பண்ணிவிட்டு நாளையிலேருந்து 500,000 ருபீஸ் நோட்ஸ் இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்லிட்டு வந்ததுன்னா என்ன ஆகும்?
ம்.
ஜனங்க பேனிக் ஆக மாட்டாங்களா? ஸோ அது ஒரு பணத்து மேலே இருக்கிற நம்பிக்கையே வந்து நம்மளை வந்து இழக்க வச்சுட்டாங்க. பணன்றது வந்து அது காகிதமாக மாறிடுது, இது டிமானிட்டைசேஷன் ஆச்சுன்னா. அந்த மாதிரி ஒரு இப்போ சைபர் செக்யூரிட்டி அட்டாக் எல்லாமே நடந்துட்டு இருக்கும் போது அந்த மாதிரி ஒரு அட்டாக் நடந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து ட்ராவல் பண்ணி அப்படியே நூல் பிடிச்சி நூல் பிடிச்சி எல்லா கேரக்டர்ஸும் உள்ளே கொண்டு வந்து அப்படி தான் டெவலப் பண்ணேன். ஸோ இதில் வந்துட்டு பிட்காயின் இந்த படத்தில் வருதுல்ல, ஆமாம், பிட்காயின் வந்து வரும்போது நான் என் படத்துலையும் அதை வச்சிருக்கிறேன்.
ஆமா.
பிட்காயினை தான் கடைசி
உங்களுடைய கதையை எங்க ரிஜிஸ்டர் பண்ணீங்க சார்?
சினிமாவில் இருக்கவங்க மட்டும்தான் வந்துட்டு ஒரு ஸ்டோரிக்கோ ஒரு ஆர்ட் ஒர்க்குக்கோ காப்பிரைட்ஸ் வாங்கணும்னு கிடையாது, வாங்க முடியும்னு இல்லை. ஸோ நீங்கள் சினிமாவில் இருக்கணும்னா அதுக்கு மெம்பர்ஷிப் பே பண்ணணும், உங்களை அவங்க அக்செப்ட் பண்ணிக்கணும், உங்களுக்கு ரைட்டர்ஸ் அசோசியேஷனில் கார்டு தரணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து காப்பிரைட்ஸ் வந்து எல்லாமே இப்போ நீங்கள் ஒரு ஸ்டோரி ஒரு புக்கில் எழுதுறீங்க, இது பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு அந்த புக் மேகசின்ஸே வந்து உங்களுக்கு காப்பிரைட்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ இது வந்துட்டு நீங்களே உங்களுக்கு நீங்கள் இனிஷியேட் பண்ணி உங்களோட ஆர்ட் ஒர்க்கை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இது காப்பிரைட் ஆஃப் இந்தியா. நீங்கள் copyright.government.in சொல்லி வெப்சைட் டைப் பண்ணிங்கன்னா உள்ளே போயிடலாம். சிம்பிள் தான், லாகின் ப்ரொசீஜர்ஸ்லாம் சிம்பிள் தான். அதில் போய்ட்டு நம்மளோட ஒர்க்கோட டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு நம்மளோட பர்சனல் டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டு ஒரு 500 கட்டிட்டோம்னா நமக்கு டாக்குமெண்ட் அக்னாலஜ்மெண்ட் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரிஜினல் ஒர்க்கை வந்துட்டு போஸ்டரில் அந்த அந்த அட்ரஸ்க்கு அனுப்பிச்சி வைக்கணும். அதுக்கப்புறம் அவங்க ரிவ்யூ பண்ணிவிட்டு நமக்கு அது திருப்பியும் ஓகேன்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க.
அந்த சர்டிஃபிகேட் இப்போ 2022ல எடுத்திருக்கீங்க.
ஆமாம், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதோட நான் ரிக்வெஸ்ட் பண்ணது 2022, அதுக்கப்புறம் எனக்கு அக்னாலஜ்மெண்ட் ஓகே ஆகி இந்த சர்டிஃபிகேட் வந்து 2023 வந்திருக்கு. இப்போது நிறைய விஷயம் வந்து நவீனமாயிடுச்சுல.
ம்.
என்னென்னா இப்போ நீங்கள் YouTube ல உங்களோட கண்டென்ட்டை நீங்கள் லோட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு காப்பிரைட்ஸ் வந்துடுது. ஸோ வேறு யாராவது காப்பிரைட்ஸ் பண்ணாங்கன்னா எல்லாருமே அதில் தான் சர்வே பண்ணுறாங்க. YouTube ல கண்டிப்பாக நீங்கள் பாட்டு ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ YouTube ல நான் அதேமாதிரி ஸ்பாட்டிஃபைல ப்ரொஃபைல் வச்சுருக்கிறேன், எல்லாத்துலேயும் ப்ரொஃபைல் வச்சுருக்கேன். டிஸ்ட்ரிபியூஷன் நான் என்னென்ன பாட்டு பண்ணுறேனோ உடனே ரிலீஸ் பண்ணிவிடுவேன். ரிலீஸ் ஆகிட்டோன்னே எனக்கு காப்பிரைட் ப்ரொடெக்டட். நீங்கள் யார் போட்டாலுமே வந்துட்டு காப்பிரைட்ஸ் அடிச்சிடும். ஸோ டெக்னாலஜி அந்தளவுக்கு வளர்ந்துருச்சு. இந்த மூவி இண்டஸ்ட்ரியில் மட்டும் ஸ்டோரின்றதுல வந்து ரொம்ப இப்போ மியூசிக்னா அப்படியே அது ரிசம்பிளன்ஸ் பார்க்கும், அது ஆட்டோமேட்டிக்காக ஏஐ வந்து எவாலுவேட் பண்ணிவிட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடிச்சிடும். வித்தின் 10 செகண்ட்ஸ் 30 செகண்ட்ஸில் நமக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருது, காப்பிரைட் இஷ்யூ இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. பட் ஸ்டோரின்றது இப்போது அதே பார்த்தீங்கன்னா போஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ எவ்வளோ எழுதுகிறோம் Facebook இல், ஆனால் அது ஜஸ்ட் காப்பி பேஸ்ட் பண்ணால் எல்லாருமே பண்ணிகிட்டு இருக்காங்க, எல்லாருமே ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அது ஒருத்தரோட கண்டென்ட், ஒருத்தர் உட்காந்து யோசித்து எழுதின கண்டென்ட்டு, பட் அதையே வந்துட்டு மேனிப்புலேட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. ஈவன் இப்போ நான் ஒரு எழுதுறேன்னா அதை வந்துட்டு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறாங்க, அந்த கான்செப்டை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஸோ நான் அப்போ அங்கே போய் எப்படி
சரி, அகெயின் இந்த கதையில வந்து முழு ஐடியாலஜியுமே உங்களோடதா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவரை வந்து அவருடைய ஐடியாலஜிக்கு கொண்டு போயிருக்காரு. ஒரு சில பதிவுகள் உங்களுடைய ஐடியாலஜிக்கு ஒத்து போகுதுன்னு சொல்றீங்க. அதனால முழுக்க முழுக்க இது திருட்டு கதைன்னு சொல்லிடவும் முடியாது. ஸோ இந்த டேரக்டர் மேல நீங்க வந்து டைரக்டா பிளேம் பண்றீங்களா, இல்ல அகெயின் ட்ரீம் வாரியர்ஸ் தான் தப்புன்ற மாதிரி சொல்ல வரீங்களா அப்படின்றத எங்களுக்கு தெளிவா தெரியணும்.
அலிகேஷன்ஸ் இது பண்ணுறது, பில்ட் பண்ணுறது, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறதுலாம் என்னோட நோக்கம் கிடையாது. நான் வந்துட்டு சிம்பிள் தான் நான் சொன்னது. நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன் 2022ல். நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க? இருந்ததுன்னா ஆதாரம் காட்டுங்க, அவ்வளோதான். சரிங்களா? நான் இவ்வளோ சீன்ஸ், இவ்வளோ விஷயங்கள் என்னோட கதையோட உங்கள் கதையோட ஒத்து போகுதுன்னு நான் சொல்கிறேன்.
ஒரு படம் எடுக்கிறவங்க கண்டிப்பா ரிஜிஸ்டர் பண்ணாம மூவ் பண்ண மாட்டாங்க.
அது சொல்லட்டும். அது எப்போ மூவ் பண்ணலாம், பண்ணியிருக்கலாம். அது எப்போ ஆரம்பிச்சாங்க? 2024ல ஆரம்பிச்சாங்களா, 25ல ஆரம்பிச்சாங்களா, இல்லை 23ல ஆரம்பிச்சாங்களா, எப்போ ஆரம்பிச்சாங்க சொல்லட்டும். இதுக்கு முன்னாடி இருந்தது 2021ல இருந்தது, இல்லை 2022 ஜூலைக்கு முன்னாடி இருந்ததுன்னா well and good.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு YouTube சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.
இப்ப சனி பகவான் நீச்சம் அடைகிறத தான் நாம கர்மா நீக்குதல்னு சொல்றோம். அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? சனி அப்படின்றது நீச்சமாகிறத தான் நம்ம ரொம்ப நல்லது.
இப்ப இந்த ராகு தசை இவங்க ஜாதகத்தை பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியாது. தட்டால் போட்டா என்னடா அது அப்படி இவங்க பொண்ணு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, கல்யாணமே நடக்காது. கிட்ட வரும், இந்த அவங்களுக்கு பிடிக்கும், இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்கும், அவங்களுக்கு பிடிக்காது, இப்படி போய்கிட்டு இருக்கும்.
அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு கல்யாணம் பண்ணிடவே கூடாது. அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு போய் லவ்ல போய் விழுந்துடவும் கூடாது. ஆயில்யத்தை இம்ப்ரெஸ் பண்றதுக்கு வந்து லைஃப் பார்ட்னர் என்ன வேணாலும் செய்வாங்க. ஐயையோ இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்களே, இத்தனை பேர் கூடிட்டாங்களே, நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன்னு போயிட்டீங்க அப்படின்னா.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.